ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூல் நகரத்திலிருந்து தோராயமாக 119 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல்லகட்டா என்கிற சிற்றூருக்கு சென்று அங்கிருந்து தோராயமாக 24 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்த அகோபிலம் என்கிற தலத்தை அடையலாம். வாருங்கள், அங்கு அமைந்துள்ள நவ நரசிம்மர் கோவில்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
புராண பெருமை வாய்ந்த கஷேத்திரமான அகோபிலம் நந்தியால் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தற்போது சிற்றூராக உள்ள அகோபிலம் நெல் விளையும் வேளாண்மை பூமியாக விளங்குகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் பகுதியில் அகோபிலம் அமைந்துள்ளது. தற்போது வரலாற்று அடையாளங்களை இந்த சிற்றூர் இழந்திருந்தாலும் நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்த புனித தலம் என்கிற பெருமையால் தலை நிமிர்ந்து நிற்கிறது. மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களுள் நரசிம்மம் நான்காவது அவதாரமாகும். பக்தனுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம் நரசிம்மம் மட்டுமே. மற்ற அவதாரங்கள் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக எடுக்கப்பட்டன. சிங்கமுகமும் மனித உடலும் என மாறுபட்ட தோற்றத்துடன் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்த பகுதி சிங்கவேல் குன்றம் என்கிற பெயரால் விளங்குகிறது. சைவ சமயத்தினரும் வைணவ சமயத்தினரும் விரும்பி வணங்கும் ஒரே அவதாரம் நரசிம்மம் மட்டுமே. வழிபட்டவுடன் பக்தர்களின் வேண்டுதலை நரசிம்மர் நிறைவேற்றுவதே இதற்கு காரணம். பொதுவாக பெருமாள் கோவில்களில் நவகிரக சந்நிதி அமைந்திருக்காது. நவகிரகங்களும் பெருமாளுக்குள் ஐக்கியம் என்பதால் பெருமாள் மட்டுமே அருள் பாலித்து வருகிறார். ஆனால் அகோபிலத்தில் 9 தோற்றங்களில் நரசிம்மர் தனித்தனி சந்நிதிகளில் வீற்றிருந்து அருள் பாலித்து வருகிறார். இவை அனைத்தும் நவகிரக தலங்களாக விளங்குகின்றன. நரசிம்ம அவதாரம் பூலோகத்தில் நீடித்திருந்தது 2 நாழிகை நேரம்தான். அதற்குள் தான் ஆக்கம், அழித்தல், காத்தல், அருளல், மறைதல் ஆகிய ஐம்பெரும் பணிகளை செவ்வனே செய்து முடித்தார். அதாவது மகாவிஷ்ணு நரசிம்மராக அவதாரம் எடுத்து தன் பக்தன் பிரகலாதனை காப்பாற்றி அவனுக்கு இடையூறு செய்த தந்தை ஹிரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்து பிரகலாதனை அரியணையில் அமர்த்தி அவன் தந்தை உள்ளிட்ட 21 தலைமுறைக்கும் அருள் செய்து வைகுண்டம் திரும்பினார் மகாவிஷ்ணு. பக்தன் உயிருக்கு ஆபத்து என்றதும் கருடன் மீதேறி வந்தால் தாமதம் நேரிடின் உயிருக்கு ஆபத்து நிகழ்ந்துவிடக் கூடாதே என்றெண்ணி நொடி பொழுதில் அரண்மனை தூணிலிருந்து நரசிம்மராக வெளிப்பட்டு இந்த ஐம்பெரும் பணிகளையும் செய்தார். நரசிம்ம அவதார காட்சியை காண விரும்பி கருட பகவான் தவமிருந்த போது அதனை ஏற்று நவ நரசிம்மர்களாக தரிசனமளித்தார். அந்த நரசிம்மர்களை தான் இறையன்பர்கள் இப்போது வழிபட்டு வருகிறார்கள். அவைதான் நவநரசிம்ம கஷேத்திரம் என்கிற பெயரில் நவகிரக கோவில்களாக விளங்கி வருகின்றன. இந்த கோவில்கள் அனைத்தும் முதலாவது யுகமான கிருத யுகத்தில் தோற்றுவிக்கப்பட்டவை என்பதால் இவை அனைத்தும் கிருத யுகத்துக்கே நம்மை அழைத்து செல்கின்றன. பார்கவ நரசிம்மர் என்கிற பெயரில் சூரியன் கோவிலாகவும், மாலோல நரசிம்மர் என்கிற பெயரில் சுக்கிரன் தலமாகவும், பாவன நரசிம்மர் என்கிற பெயரில் புதன் கோவிலாகவும், காரஞ்ச நரசிம்மர் என்கிற பெயரில் சந்திரன் கோவிலாகவும், யோகானந்த நரசிம்மர் என்கிற பெயரில் சனி கிரகத்துக்குரிய கோவிலாகவும், உக்ர நரசிம்மர் என்கிற பெயரில் குருஸ்தலமாகவும், ஜூவால நரசிம்மர் என்கிற பெயரில் சிறிய குகைக்குள் செவ்வாய்க்குரிய தலமாகவும், வராக நரசிம்மர் என்கிற பெயரில் ராகுவுக்குரிய தலமாகவும், சத்ரவட நரசிம்மர் என்கிற பெயரில் கேதுவுக்குரிய கோவிலாகவும் நரசிம்மர் அருள் பாலித்து வருகிறார். இந்த நவ நரசிம்மர்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்துவிட முடியும் என்றாலும் 2 நாட்கள் தங்கியிருந்து நிதானமாக தரிசனம் செய்வது மிகுந்த மனநிறைவை தரும். கீழ் அகோபிலம், மேல் அகோபிலம் என 2 இடங்களிலும் இந்த 9 கஷேத்திரங்கள் அமைந்துள்ளன. மலையின் அடிவார பகுதியில் ஊருக்கு மத்தியிலும் சற்று தொலைவிலும் 3 கோவில்களும், மலை நடுவே 3 கோவில்களும், மலை உச்சியிலும் வனப்பகுதியிலும் என 3 கோவில்களும் அமைந்துள்ளன. இதில் கிரக வரிசைப்படி அல்லாமல் நமது வசதிக்கேற்ப திட்டமிட்டு தரிசனம் செய்யலாம். நாம் இந்த செய்தி தொகுப்பில் மலையடிவார பகுதியில் அமைந்துள்ள 3 நரசிம்மர்கள் கோவில்களை தரிசனம் செய்யலாம். கீழ் அகோபிலத்தில் ஊருக்கு மத்தியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வனப்பகுதியில் அமைந்துள்ள பார்கவ நரசிம்மர் கோவில் சூரியனுக்குரிய தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலுக்கு ஏதாவது வாகனத்தில் சென்று வருவது நிம்மதியாக இருக்கும். நடந்து சென்றால் உடல் அசதியால் சோர்வு ஏற்பட்டுவிடும். பார்கவ நரசிம்மரை வழிபட்டால் எதிரிகளை வெல்லும் பலம், புகழ், செல்வ வளம், தன்னம்பிக்கை, கடன் நீங்குதல் மற்றும் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கீழ் அகோபிலத்தில் ஊருக்கு மத்தியிலிருந்து தென்கிழக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள யோகானந்த நரசிம்மர் சனி கிரகத்துக்குரிய கோவிலாக திகழ்கிறது. இந்த கோவிலுக்கு செல்வதற்கு சாலை வசதி உள்ளது என்றாலும் வாகனத்தில் சென்றால் களைப்பின்றி யோகானந்த நரசிம்மரை தரிசனம் செய்யலாம். நரசிம்மர் உக்கிரமாக அவதரித்தாலும் யோகானந்த நரசிம்மர் யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலித்து வருகிறார். இவர் பிரகலாதனுக்கு யோக கலைகளை கற்றுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. யோகானந்த நரசிம்மரை வழிபடுவோருக்கு மன அமைதி, தெளிந்த ஞானம், தியானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த கோவிலுக்கு செல்லும் வழியிலேயே சத்ரவட நரசிம்மர் என்கிற பெயரில் அமைந்துள்ள கோவில் கேது கிரகத்துக்குரியதாக விளங்குகிறது. சத்ரவட நரசிம்மரை வழிபடுவோருக்கு புகழ் மற்றும் வெற்றி உண்டாகும். மேலும் கடன் தொல்லை நீங்கும். மற்ற கோவில்களை அடுத்த தொகுப்பில் காணலாம்.